அது என்னமோ தெரிலங்க, மழை காலம் வந்தால் குளிருக்காகவும் இல்லை வெயில் காலம் வந்தால் நம்ம ஒரு எனர்ஜிக்காகவும் இந்த டீயை கண்டிப்பாக குடிக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்காக இன்றைக்கி வெறும் பூரியும் பூரி கிழங்கும் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. பூரி கிழங்கு வந்து ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சிட்டேன். பூரி கிழங்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு. சரி இதை அப்படியே விட்டுடலாம், ஏன்னா இதுக்கு மேலே ஏதாவது கொஞ்சம் அது அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டே மாறிடும். இது காலையிலக்கு டிஃபனுக்கு மட்டும்தாங்க. இது போக மத்தியானம் லஞ்சுக்கு பசங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு சாப்பாடு செஞ்சு லெமன் சாதம் செஞ்சு கொடுத்து விட்லான் இருக்கேன். காலையில் எந்திரிச்சு ஒரு நாள் ஒரு வேளை டீ குடிக்கலைன்னா கூட நமக்கு வந்து அது ஒரு பெரிய வேலை மிஸ் ஆன மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட நான் வந்து ஐயோ டீ குடிக்கலையே டீ குடிக்கலையேன்னு சொல்லி நினச்சிட்டே இருப்பேன். நீங்களும் என்னை மாதிரி தான் டீ பைத்தியம் அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலேயே பூரியும் சுட்டு பசங்களுக்கு லஞ்சு ரெடி பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் நம்ம பசங்க சாப்பிடுவாங்க, விருப்பப்பட்டு சாப்பிட்ற எந்த பொருளையும் நல்லா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். சுட சுட பூரி ரெடி.